ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி சிம்பிளான முறையில் ஒரு கத்திரிக்காய் தொக்கு செய்ய போகிறேன். ரொம்ப ஒரு கொஞ்சம் பொருளை வச்சு டக்குன்னு எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுப்போம். அடுத்து கத்திரிக்காய் போட்டுப்போம். கத்திரிக்காய் தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசனை போயிடுச்சு. வெறும் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். சிம்மில் வச்சுருவோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஆன் பண்ணுவோம். 10 நிமிஷம் வேண்டாம், 5 நிமிஷம் போதும். இந்த பக்கம் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். சாம்பார் வெங்காயம் போட்டுப்போம். இந்த கத்திரிக்காய் தொக்குக்கு இந்த சாம்பார் வெங்காயம், இந்த ஒரு துண்டு தேங்காய், ஒரு சின்னதாக ஒரு கொட்டை புளி, இந்த மூணுத்தையும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இப்போ கத்திரிக்காய் வந்துச்சா பார்ப்போம். கத்திரிக்காய் நல்லா வந்துருச்சுங்க. பாருங்கள், வந்து அமுக்கனா சாஃப்டாக இருக்குது. இப்போது இந்த தேங்காவையும் சாம்பார் வெங்காயம் பேஸ்ட்டையும் அரைச்சி ஊற்றிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே வதக்கின வெங்காயன்றதுனால ரொம்ப வதக்க தேவையில்லை. ஒரு அரை டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டுப்போம். டேஸ்ட்டு செம்ம தூக்கி கொடுக்கும் அப்படியே. அவ்வளோதாங்க, டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. முற்றிலும் அது வித்தியாசமாக இருக்குங்க இந்த கத்திரிக்காய் தொக்கு. இது வந்து சைடிஷாக வந்து நம்ம வந்து டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் இது. பிரியாணிக்கெலாம் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். கொஞ்சமான பொருள் தான் இது. வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய் அந்த மூணே பொருள் தான். கொஞ்சோண்டு ஒரு சின்ன துண்டு தேங்காய் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு அழகாக ஒரு 3-4 பேர் திருப்தியாக சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டிஷ்ஷு. இதில் சாப்பாட்டில் போட்டு கூட பரட்டி சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.